அந்த துபாயில இருக்கிற ஊர் சுத்தி பொண்ணு இருக்கு பாத்தியா, அது ஏதாவது சத்தம் போட்டிருக்கும். அது சொல்லி கூட இவங்க அப்படி பேசியிருக்கலாம்ல. அதுக்காக நம்ம கிருஷ்ணா அப்படியே விட்டுற முடியுமா? கொஞ்சம் ஆறப்படுவோம். என்ன செய்யறதுன்னு அப்புறமா யோசிச்சு பாக்குறேன்.
ரோகிணி,
ஆண்டி
என்னம்மா மேல வந்திருக்க?
வாங்க ஆண்டி. உள்ள சிக்னல் கிடைக்கல ஆண்டி, அதான் மேல வந்தேன்.
இன்னைக்கு எனக்கும் மனசு கொஞ்சம் நிம்மதியா இருந்தது, அதான் காத்து வாங்கலான்னு வந்தேன். அம்மா ரோகிணி, மூஞ்சியை எங்க கொண்டு போய் வச்சுக்கிறதுன்னு தெரியாம இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
இங்க பாருங்க, அவளே அழுதுட்டு இருக்கிறா. சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருக்காங்க.
அழுகுறாளா? நல்லா அழுகட்டும், உங்க ரெண்டு பேருக்கும் நல்லா வேணும். மீனா, கொலு வச்சதுனால இன்னைக்கு தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமான நாள்.
இப்ப என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ஆ, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லடா. உங்க ரெண்டு பேருக்கும் நான் எவ்வளோ சொன்னேன், கண்டவங்களெல்லாம் வீட்டுல ஏத்தாதீங்கன்னு. எவ்வளோ நடு வீட்டுல வந்து கத்திட்டு போறா. ரோட்ல போறவங்களெல்லாம் வீட்டுல ஏத்துனீங்கல்ல, இன்னைக்கு நல்லா கொடுத்துட்டு போனாங்களா? என்னவோ பெரிய ஜமீன்தார் பரம்பரையில இருந்து வந்த மாதிரி கத்திட்டு போனாளா? ஒண்ணு இல்லாதவங்களெல்லாம் வீட்டுல சேர்த்தா இப்படிதான்.
ஆண்டி
என்ன ரோகிணி?
இல்ல ஆண்டி, நாம ஏன் மத்தவங்கள குறை சொல்லணும்? இவங்க ஏன் அந்த பையனை அடாப்ட் பண்ணணும்னு கேட்கணும்?
ம், அதுவும் சரிதான். ஊர் பேர் தெரியாத ஏதோ ஒரு பையனை தத்து எடுக்கிறேன்னு இன்னைக்கு இவங்க அசிங்கப்பட்டு நிக்கிறாங்க.
இப்ப அதனால உங்களுக்கு என்ன ஆச்சு?
நீங்க வெளியில போய் எவ்வளவு வேணாலும் அசிங்கப்படுங்க, இது என் வீடு. நாலு பேர் முன்னாடி யார் யாரோ வந்து கத்திட்டு போனா அது எனக்கு தானே அவமானம். இனிமே இந்த மாதிரி ரோட்ல போறதுங்களெல்லாம் இந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வராதீங்க.
அத்தை, தெரியாம பண்ணிட்டேன். எங்களால உங்களுக்கு அவமானம் வந்துருச்சு, என்ன மன்னிச்சிடுங்க.
மீனா, கையை கீழே போடு. நீ எதுக்கு மன்னிப்புலாம் கேட்டுட்டு இருக்கிற? நம்ம நல்லதுதான் செஞ்சோம், மத்தவங்க மாதிரி ஃப்ராடு வேலைலாம் பார்க்கல. நீ வா.
ம், பேசுறத பாத்தியா? ஆனா இப்பவும் இதுங்களுக்கு அறிவு வராது. இந்த முத்து பயலை பத்தி எனக்கு நல்லா தெரியும். இவன் திரும்பவும் அந்த பொம்பளைய பார்க்க போவான், பையனை தத்து எடுத்துக்கிறேன்னு சொல்லுவான். அவன் எதையாவது நினைச்சான்னா முடிக்காம விட மாட்டான். இன்னும் என்னெல்லாம் பண்ண போறானோ? ம்.